வணக்கம். உலகம் முழுவதுமே மனிதர்கள் மின்சாரத்தை கண்டுபிடிச்சதுக்கு பிறகு அதை நல்லாவே பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நம்மளுடைய வளர்ச்சிக்கான பணிகளில் அதிகமாக நம்ம பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ வந்து மின்சார பற்றாக்குறை இருக்குது. அதனால எல்லாருமே, அதாவது வேர்ல்டு லெவலும் சரி, நம்ம இந்தியாலையும் சரி, நம்ம இந்த மின்சாரத்தை எக்ஸ்ட்ராவாக எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதை ஆராய்ச்சி பண்ணதில் நீர்லேருந்து நம்ம மின்சாரத்தை தயாரிச்சுப்போம், காற்றுலேருந்து மின்சாரத்தை தயாரித்து பவர் பிளான்ட் வச்சுருக்காங்க. அதுபோல் தண்ணீர்லேருந்து நீர் உற்பத்தி பண்ணுற நீர் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் நிறைய இடங்களில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் தான் solar power plant அப்படின்னு சொல்லிக்கிட்டோம். இந்த சோலார் பிளான்ட் வந்து பொதுவாக அதிகமான இடங்கள்ல பிஸ்னஸ் ஏரியாவில் தான் பயன்பட்டுச்சு. அவங்களுக்கு தான் மின்சாரத்தோட தேவைகள் அதிகமாக இருந்தது. அதனால் ஆரம்ப காலையிலேருந்து தற்போது வரைக்குமே பிஸ்னஸ் பீப்புள் பயன்படுத்தி வந்தாங்க. இப்போது வந்து பெரிய பெரிய வீடுகள், பங்களாக்கள், அந்த இடத்துலலாம் கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய ஹவுசிங் யூனிட், நிறைய வீடுகள் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிற ஃப்ளாட்ஸ், அந்த மாதிரி இடங்கள்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம ஏன் வந்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய சோலார் பிளான்ட்டை வச்சுக்கக்கூடாது, சோலார் பிளான்ட்டை வச்சுக்கிட்டா நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் அந்த சார்ஜை கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு மக்கள் நிறைய பேர் அந்த பயன்படுத்தி அந்த பவர் பிளான்ட்டை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. சோலார் பிளான்ட்டை நம்ம வீடுகளில் மேல் பயன்படுத்தாத இடங்கள்ல சோலார் பேனல்ஸை வச்சு மின்சார உற்பத்தி செஞ்சு நம்ம வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் முயற்சி செஞ்சிட்ருக்காங்க. அதில் நிறைய வீடுகளில் கவர்மெண்ட் வந்து இதை என்கரேஜ் பண்ணுறதுக்காக மானியங்கள் மூலமாக நிறைய பயன்படுத்தி கொடுத்தாங்க. நிறைய வீடுகளில் பயன்பாட்டில் இருக்குது. அதே சமயம் சில நேரங்களில் புயல், காற்று, அந்த நேரங்களில் அதில் படக்கூடிய தூசிகள் மூலமாகவும் அதுக்கான சில விஷயங்கள் வந்து ஆபத்தான சூழ்நிலை, அது வந்து சட்டுன்னு உடையக்கூடிய நிலையிலலாம் இருந்து அதுலேருந்து நிறைய ரெக்டிஃபை பண்ணி அதை சேஃபாக வைத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நிறைய இந்த சோலார் பிளான்ட்ல வந்து நிறைய முன்னேற்றங்கள் வந்திருக்கு. இப்படி ரொம்ப அதிகமாக பெருகி வரக்கூடிய மின்சார தேவையை சரி பண்ணுறதுக்காக சுற்றுச்சூழலை பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த சூரிய ஒளி மின்சாரம், அதாவது சோலார் பிளான்ட்டை உற்பத்தி செய்கிறதுல கவர்மெண்ட் ரொம்ப அதிகமாக ஈடுபட்டுருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மத்திய பிரதேசத்தில் தண்ணீரில் மிதக்கக்கூடிய ஒரு சோலார் மின் உற்பத்தி நிலையம் அமைக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. தற்போது அந்த பணிகள் நடைபெற்று வருது. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய பிரதேசத்தில் காண்ட்லா மாவட்டத்தில் புலமா தாலுகாவில் ஓம்காரேஸ்வரர் அணை அருகே 2000 ஏக்கர் பரப்பில் நர்மதா நதியில் ரூபாய் 3950 கோடியில் கவர்மெண்ட் வந்து இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் எவ்வளோ தயாரிக்க போகிறாங்க அப்படின்னா 60 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுருக்காங்க. இந்த சோலார் பிளான்ட் வந்து கவர்மெண்ட் மிக சிறப்பு கவனம் செலுத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது 2021 இந்த பணியை தொடங்கினாங்க. 2 கட்டங்களாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. முதல் கட்டமாக 278 மெகாவாட்டும், ரெண்டாவது கட்டத்தில் 322 மெகாவாட்டும் மின்சாரம் உற்பத்தி செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. முதல் கட்ட பணிகள் வர மார்ச்சுக்குள்ள முடிஞ்சிரும். இது வரைக்கும் ஒரு 100 மெகாவாட் மின் உற்பத்தி பணிகள் முடிவடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து தனியார் பொதுத்துறை நிறுவனங்கள் மூலம் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. 600 மெகாவாட் மின் உற்பத்திக்காக 2 துணை மின் நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. முதல் கட்டமா 278 மெகாவாட் மின்சார உற்பத்தி செய்யறதுக்காக சக்தாப்பூர் பகுதியில் ரூபாய் 128 கோடியில 220 கிலோவாட் துணை மின் நிலையம் அமைக்கப்பட்டு வருது. அடுத்து சூரிய ஆற்றல் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுறதுனால 12 லட்சம் டன் வந்து கார்பன் உமிழ்வு தவிர்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அணை நீர் தேக்கத்திலிருந்து தண்ணீர் ஆவியாவதும் தடுக்கப்பட்டு 60 முதல் 70% தண்ணீர் சேமிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. தரைப்பகுதியில் அமைக்கப்படும் இந்த சோலார் பிளான்ட்னால 36,000 கிலோ லிட்டர் தண்ணீர் செலவாகும். நதியின் மீது அமைக்கப்படுறதுனால இந்த தண்ணீர் கண்டிப்பா சேமிக்கப்படணும் சொல்லியிருக்காங்க. அதாவது 300 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யறதுக்கு 5 லட்சம் சோலார் தகடுகள் தேவைப்படுது. தற்போது 2 லட்சம் சோலார் தகடுகள் நீரின் மேல் பொருத்தப்பட்டிருக்கு. மார்ச் மாதத்துல இதோட மின் உற்பத்தி தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. பிப்ரவரியில 100 மெகாவாட் மின் உற்பத்தியை சோதனை ஓட்டமாகவும் தயாரிக்க இருக்காங்க. இதனுடைய உற்பத்தி செலவு ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் 3.3 ரூபாய் 21 பைசா. முதல் கட்ட பணிகள் முடிவடைந்து மார்ச் மாதத்துல இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும்போது 278 மெகாவாட் மின்சாரம் கிடைக்கும். இதுல வந்து 4.5 லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் வழங்க முடியும் அப்படின்னு கவர்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. நர்மதா நதியில ஓம்காரேஸ்வரர் அணையோட அருகில காமன் ஹெடா ஏக்கண்ட் இந்த வாழி பகுதியில சோலார் தகடுகள் பொருத்தும் பணி, மின்மாற்றி நிலையம் கட்டும் பணிகள் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. 160 டன் எடையை தாங்கக்கூடிய அளவுக்கு இந்த தளங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இயந்திரங்கள் ரிப்பேர் எதுவும் ஏற்பட்டால் படகுகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்து சரி செய்யலாம். அந்த அளவுக்கு ஏற்பாடுகள் பண்ணப்பட்டிருக்கு. தரைப்பகுதியை காட்டிலுமே தண்ணீரின் மீது சோலார் மின் உற்பத்தி நிலையத்தை அமைக்க வந்து செலவு மிகவும் குறைவு. தண்ணீர் கண்டிப்பாக சேமிக்கப்படும். மத்திய பிரதேச மாநிலத்தில் 1200 கிலோமீட்டர் பயணிக்கும் இந்த நர்மதா நதியில் ஓராண்டு காலமாக இந்த ஆய்வு மேற்கொண்டது. மழை பொழிவு, காற்றின் வேகம், முதலைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து இந்த ஓம்காரேஸ்வரர் அணைப்பகுதியில் சோலார் பிளான்ட் வந்து அமைக்க திட்டமிட்டு நடந்துட்டு இருக்கு. பல்வேறு மாநிலங்களில் இந்த திட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு கவர்மெண்ட் முடிவு செஞ்சிருக்கு. முதற்கட்டமாக இந்த பணிகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து இந்த 2 கட்ட பணிகளும் முடிவடைந்து 600 மெகாவாட் உண்மை உற்பத்தி தொடங்கும் போது இந்த நிலையத்துக்கு என்ன ஒரு சிறப்பான பெயர் கிடைக்கும் அப்படின்னா, உலகின் மிகப்பெரிய மிதக்கும் சோலார் மின் உற்பத்தி நிலையமாக இந்த மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலையம் அழைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த மின் உற்பத்தி நிலையத்தில் 50க்கும் மேற்பட்ட தமிழர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பொறியாளர்கள், மேலாளர்கள், கண்காணிப்பாளர்கள், நிறைய தமிழர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உலகின் மிகப்பெரிய மிதக்கும் சோலார் மின் உற்பத்தி நிலையம் உருவாக்கும் திட்டத்தில் தமிழர்களும் பங்கு வகிக்கிறாங்க அப்படிங்கிறது மிகவும் பெருமைக்குரிய விஷயம். தமிழ்நாட்டில் நிறைய நீர்நிலைகள் இருக்குது. அந்த நீர்நிலைகள் கூட இந்த மாதிரி ஒரு சோலார் பிளான்ட் வச்சா தமிழகத்தும் உள்ள மக்கள் வீடுகளில் இந்த மின்சாரம் தேவை கண்டிப்பாக பயன்படும். மொத்தத்தில் இந்தியாவில் உலகிலேயே மிகப்பெரிய மிதக்கும் சோலார் மின் உற்பத்தி நிலையம் வரப்போகிறத நினச்சி சந்தோஷப்படுவோம். We proud to be an Indian. இந்தியர் என்பதில் பெருமை கொள்வோம். அடுத்து மற்ற மாநிலங்களுக்கும் வருவதற்கான ஏற்பாடுகள் கண்டிப்பாக நடைபெறும் என்று எதிர்பார்ப்போம். இதை பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.